Radio Revit பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Revitல ஸ்டேர் டூல் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஸ்டேர் கேஸில் என்ன பார்ட்ஸ்லாம் இருக்குது, எத்தனை டைப்ஸ் ஆஃப் ஸ்டேர் கேஸ் இருக்குது, அப்புறம் ப்ராப்பர்ட்டிஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல்ல Revitல ஸ்டேர் டூல் வந்து எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்கிறேன். வெரி சிம்பிள் தான். நம்ம வந்து ரிப்பன் மெனுவில் ஆர்கிடெக்சர் டேப் போகணும், இதில் சர்க்குலேஷன் பேனல் போகணும், இதில் ஸ்டேர் டூல் கிளிக் பண்ணணும். சரிங்களா? ஸோ இப்படி தான் வந்து Revitல ஸ்டேர் டூல் வந்து எடுக்கிறது. ஸ்டேர் டூல் கிளிக் பண்ணியாச்சு. இதில் வந்து இப்போ நம்ம டைப்ஸ் பார்க்கலாம். Revitல பை டிஃபால்ட்டாக த்ரீ நம்பர் ஆஃப் staircase தான் இருக்கும். இந்த மூணு ஃபேமிலி டைப்ஸ் தான் இருக்கும். ஓகேங்களா? அதாவது assembled staircase, cast in place staircase, precast stair, இந்த மாதிரி மூணு ஸ்டேர் கேஸ் தான் இருக்கும். இந்த மூணு டைப்பை யூஸ் பண்ணி தான் நமக்கு தேவையான நம்மளோட ரிக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற ஸ்டேர் கேஸை வந்து கிரியேட் பண்ணணும். சரிங்களா? இந்த மூணுமே என்ன, இதோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசியில் நான் இந்த டீட்டெயில்ஸ் வந்து எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? சரி, இப்போ நம்ம வந்து ஸ்டேர் கேஸோட பார்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நான் வந்து இந்த ஸ்டேர் டூலை வந்து க்ளோஸ் பண்ணுறேன். நான் வந்து த்ரீ டி வியூ ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி ஒரு சின்ன ஸ்டேர் கேஸ் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை வச்சு தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டேர் கேஸில் லெஃப்ட் சைடில் ஒரு ராடு மாதிரி இருக்கு இல்லையா, ரைட் சைட்லேயும் லெஃப்ட் சைட்லேயும். இதுக்கு பேர் என்ன அப்படின்னா ரயிலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் வந்து ரயிலிங். ஓகேங்களா? இந்த ரயிலிங்கில் வெர்டிக்கலாக ரன் ஆகுது பார்த்தீங்களா, இதை வந்து பலூஸ்டர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த வெர்டிக்கலும் இந்த ஹரிசன்டலாக ரன் ஆகுறதும் சேர்த்து தான் ரயிலிங். அதில் வெர்டிக்கல் மட்டுமே என்ன சொல்லுவாங்கன்னா பலூஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹரிசாண்டலாக ரன் ஆகுறதுக்கு பேர் வந்து ரயில் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது வந்து ரிவிட்டோட டேர்ம்ஸ். அதுக்கப்புறம் இந்த ஸ்டேரை பார்க்கலாம். ஸ்டேரில் இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது என்ன அப்படின்னா ரைசர். இந்த ப்ரௌனிஷ் கலரில் இருக்குல்ல, இது வந்து ரைசர். ஸோ ஹரிசாண்டலாக இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு பேர் என்ன அப்படின்னா த்ரெட். இந்த த்ரெட்டில் தான் நம்ம கால் வச்சு ஏறுறது. ஓகேங்களா? இதுதான் த்ரெட் அப்படிங்கிறது. ஸோ லெஃப்ட் சைட்லையும் ரைட் சைட்லையும் இருக்குது பார்த்தீங்களா, செலக்ட் பண்ணுறேன்ல, இதுக்கு பேர் என்ன அப்படின்னா சப்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து ஸ்ட்ரிஞ்சர் சப்போர்ட், இன்னும் ஒன்று கேரேஜ் சப்போர்ட் அப்படின்னு. ஸோ நம்ம வந்து இந்த இதில் இப்போ யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து ஸ்ட்ரிஞ்சர் சப்போர்ட். சரிங்களா? இதில் ரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேம் இருக்குது ஸ்டேர் கேஸில். ரன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இந்த ரைசரும் த்ரெட்டும் சேர்ந்தது தான் ரன் அப்படிங்கிறது. இந்த ரைசரும் த்ரெட்டும் சேர்ந்தது தான் ரன். சரிங்களா?
சரி, இதுதான் வந்து பார்ட்ஸ் ஆஃப் staircase. இதில் அடிஷ்னலாக ஒரு பார்ட் இருக்குது. அது என்ன அப்படின்னா பிளானில் தான் அது பார்க்க முடியும். ஸோ நான் வந்து டூ டி வியூ ஓப்பன் பண்ணியிருக்கேன், ஃப்ளோர் பிளான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஸ்டேர் பாத் ஏரோன்னு இருக்கு இல்லையா, இது என்ன அப்படின்னா எந்த டைரக்ஷன் வந்து staircase வந்து ரைஸ் ஆகி இருக்குது அப்படிங்கிறது தான் மென்ஷன் பண்ணுறது. ஸோ இதுதான் வந்து ஸ்டேர் பாத் ஏரோ அப்படின்னு. இதுக்கு பேர் வந்து ஸ்டேர் பாத். கீழே இருக்கிற அப்பு அப்படிங்கிறது டெக்ஸ்ட், சரிங்களா? டெக்ஸ்ட் அப்படிங்கிறது இது வந்து என்ன அப்படின்னா இந்த staircase வந்து அந்த ஏரோ எந்த டைரக்ஷன் இருக்குதோ அந்த சைடை பார்த்து ரைஸ் ஆகி போகுது, அப்பில் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். ஓகேவா? சரி, நம்ம இப்போ வந்து பார்ட்ஸ் ஆஃப் the staircase பார்த்தாச்சு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்டேர்கேஸோட ப்ராப்பர்ட்டிஸ் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அது வந்து எப்படி பார்க்குறது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா இந்த ஃபைலை நான் க்ளோஸ் பண்ணிக்கிட்டு வேற ஒரு ஃபைல் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ அதில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எதுனால அதை ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ இந்த ஸ்டேரில் பார்த்தீங்கன்னா நமக்கு பை டிஃபால்ட்டாக இருக்கிற staircase தான் இருக்குது. இதே இது நான் ஓப்பன் பண்ணுற ஃபைலில் என்னெல்லாம் staircase இருக்குன்னு பாருங்கள். இதுதான் வந்து இந்த வீடியோவோட ஒரு சின்ன ஃப்ரீ டிப், சரிங்களா? ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா ஃபைல் கிளிக் பண்ணிவிட்டு இதில் இந்த staircase ஃபைலை வந்து ஓப்பன் பண்ணுறேன். Radio Revit stair அப்படிங்கிற ஃபைலை ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இதில் தான் வந்து நான் அதை காமிக்க போகிறேன். ஸோ நான் வந்து இதில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இப்போது நான் வந்து எலவேஷன் வியூவில் இருக்கேன். ஸோ நான் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் லெவலை செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு கோ டு ஃப்ளோர் பிளான் கொடுக்குறேன். ஸோ நான் வந்து ஃப்ளோர் பிளானில் பண்ணுறதுக்காக இப்போ நான் இதில் ஸ்டேர் டூல் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிக்கிட்டு இங்கே ப்ராப்பர்ட்டிஸில் நான் செலக்ட் பண்ண போகிறேன். இப்போ நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா Assembled ஸ்டேரில் floating stair, floating stair with mid support, floating stair with mid support type two, floating stair with side support, floating stair with support railing, floating stair with three support, floating stair with tread railing, riser with tread, stair one அப்படின்னு சொல்லிட்டு multiple types of staircase இருக்குது. கரெக்டுங்களா? இது வந்து இந்த ஃபைலில் இருக்குது. ஆனால் ஏன் வந்து அந்த ஃபைலில் இல்லை? இந்த ஃபைலை நம்ம ஸ்டேர் கிளிக் பண்ணால் ஏன் அது இல்லை? ஓகேங்களா? இது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இது என்ன அப்படின்னா இந்த ஃபைல் வந்து இந்த ஃபைல் வந்து நன் அப்படிங்கிறது. இதே இது இந்த ground floor radio Revit stair அப்படிங்கிற ஃபைல் வந்து நான் நன் ஓப்பன் பண்ணிக்கிட்டு அதில் எனக்கு தேவையான ஸ்டேரை ஆல்ரெடி நான் க்ரியேட் பண்ணி ப்ரீடிஃபைனாக எனக்கு இந்த மாதிரி வித்தில் தான் வேணும், இந்த மாதிரி சைஸில் தான் வேணும், இந்த மாதிரி ஹைட்டில் வேணும் அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி செட் பண்ணியிருக்கேன். அதனால தான் இதில் வந்து அந்த மாதிரி டிஸ்பிளே ஆகுது. சரிங்களா?
ஓகே, ஸோ இதுதான் ஃப்ரீ டிப், சரிங்களா? அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்டேர்கேஸோட ப்ராப்பர்ட்டிஸ் பார்க்க போகிறோம். ஸோ நான் ப்ராப்பர்ட்டிஸ் சொல்கிறேன், ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டிஸும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து Assembled ஸ்டேர்கேஸோட ப்ராப்பர்ட்டிஸை நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த பார்த்தாலே நமக்கு வந்து கேஸ்ட் இன் பிளேஸ் ஸ்டேருக்கும் Precast ஸ்டேருக்கும் இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் நமக்கு தெரியும், சரிங்களா? ஸோ ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் போயிட்டு Assembled ஸ்டேர் போகிறேன். ஸோ இதில் நான் ஸ்டேர் ஒன் அப்படின்னு கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிக்கிட்டு இப்போ நான் ட்ரா பண்ண போகிறேன். ஓகேங்களா? நான் ட்ரா பண்ணுறது முன்னாடி இதில் ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டிஸும் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கன்ஸ்ட்ரைண்ட் அப்படிங்கிறது. இந்த கன்ஸ்ட்ரைண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எவ்வளோ ஹைட்டில் வந்து ஸ்டேர்கேஸ் இருக்கணும் அப்படிங்கிறத டிஸ் டிஃபைன் பண்ணுறது தான் இந்த கன்ஸ்ட்ரைண்ட். அதாவது ஒரு லாக் மாதிரி இந்த ஹைட்டில் தான் வரணும் அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ இதில் இப்போ பேஸ் லெவல் இருக்கு இல்லையா, இதில் பார்த்தீங்கன்னா நான் அதை கிளிக் பண்ணுறேன். பேஸ் லெவலில் பார்த்தீங்கன்னா எனக்கு கிரவுண்ட் ஃப்ளோர் டிஸ்பிளே ஆகுது, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் டிஸ்பிளே ஆகுது, செகண்ட் ஃப்ளோர் டிஸ்பிளே ஆகுது, டெரஸ் ஃப்ளோர் டிஸ்பிளே ஆகுது. இது எப்படி டிஸ்பிளே ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். இதே இது நான் வந்து அந்த பார்ட்ஸ் ஆஃப் ஸ்டேர் அப்படிங்கிற ஸ்டேர் இதில் வந்து நான் காமிக்கிறேன். Assembled ஸ்டேரில் ஸ்டேர் ஒன் கிளிக் பண்ணுறேன். ஸோ இந்த ஃபைலில் பார்த்தீங்கன்னா எனக்கு பேஸ் லெவலில் லெவல் ஒன் மட்டும்தான் டிஸ்பிளே ஆகுது, வேறு எதுவுமே டிஸ்பிளே ஆகலை. இது எதனால அப்படின்னா இந்த இதில் இந்த ப்ராஜெக்டில் இந்த நன் அப்படிங்கிற சூஸ் பண்ண ப்ராஜெக்டில் எந்த லெவலுமே இல்லை, நம்ம தான் இனிமேல் லெவல்ஸ் எல்லாம் கொடுக்கணும். ஓகேங்களா? இதே இது Radio Revit ஸ்டேர் ஃபைலில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஃபோர் லெவல்ஸ் ஆல்ரெடி க்ரியேட் பண்ணியிருக்கேன். Ground floor, first floor, second floor, terrace floor அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து எலவேஷன் வியூவில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, ஸோ அது க்ரியேட் பண்ணனால தான் நமக்கு வந்து இங்கே க்ரியேட் ஆகுது, ஷோ ஆகுது. ஸோ இப்போ நான் வந்து பேஸ் லெவல் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் சூஸ் பண்ணுறேன், டாப் லெவல் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் சூஸ் பண்ணுறேன், நான் ட்ரா பண்ணுறேன். ஸோ ட்ரா பண்ணுறது முன்னாடி இந்த இடத்துல ஒரு காம்போனன்ட்ஸ் அப்படின்னு வருது பார்த்தீங்களா, இதில் ரன், லேண்டிங், சப்போர்ட் அப்படின்னு நம்ம வந்து ரன் கிளிக் பண்ணுறோம். ரன் அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ரன்னுங்கிறது என்ன அப்படின்னா த்ரெட் ப்ளஸ் riser ரெண்டுமே சேர்ந்தது தான் ரன். ஓகேங்களா? ஸோ நான் வந்து இதில் ட்ரா பண்ண போகிறேன். நான் கிளிக் பண்ணுறேன், இந்த மாதிரி ட்ரா பண்ணுறேன். ஸோ நான் ட்ரா பண்ணியாச்சு, நான் ஃபினிஷ் கொடுக்குறேன். இப்போ நான் வந்து உங்களுக்கு சவுத் எலவேஷனில் காமிக்கிறேன், பார்த்தீங்களா? இப்போ வந்து நான் க்ரியேட் பண்ண ஸ்டேர்கேஸ் இங்கே இருக்குது. ஸோ இது என்ன அப்படின்னா நான் இதில் இந்த ஸ்டேரில் வந்து பேஸ் லெவல் கிரவுண்ட் ஃப்ளோர் கொடுத்தேன், டாப் லெவல் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கொடுத்தேன் இல்லையா? ஸோ இதோட பேஸ் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற மாதிரியும் டாப் லெவல் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற மாதிரியும் க்ரியேட் ஆகும். ஸோ இதே இது நான் சேஞ்ச் பண்ணுறேன், ஃபஸ்ட் ஃப்ளோர்னு சேஞ்ச் பண்ணுறேன் பேஸ் லெவலை, டாப் லெவலை வந்து செகண்ட் ஃப்ளோர்னு சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்ளை கொடுக்குறேன். பார்த்தீங்களா, ஸ்டேர் வந்து மூவ் ஆகிடுச்சு. அதாவது இப்போ என்ன அப்படின்னா பேஸ் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற மாதிரியும் டாப் வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிற மாதிரியும் க்ரியேட் ஆகுது. ஓகேங்களா, இதுதான் அந்த ஆப்ஷன். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன்னா இதில் பேஸ் லெவல் ஆஃப்செட்டுன்னு இருக்கு இல்லையா, இது என்னன்னு பார்க்கலாம். ஸோ இதில் உதாரணத்துக்கு நான் இப்போ ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எம் கொடுக்குறேன், அப்ளை கொடுக்குறேன். அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஸ்டேர்கேஸோட ஹைட் வந்து மூவ் ஆகும், எங்கேருந்து க்ரியேட் ஆகணும் அப்படிங்கிறது. அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து இப்போ சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எம் வந்து இருக்குது, அதுலேருந்து க்ரியேட் ஆகுது. சரிங்களா? சரி, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் டாப் ஆஃப்செட். நான் இதில் ஒரு மைனஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுக்குறேன். ஸோ இங்கே வந்து டவுன் ஆகி வரும். சரிங்களா? இதில் என்ன அப்படின்னா நான் இந்த பேஸ் லெவல் டாப் லெவல் இந்த base offset top offset use பண்ணி நான் வந்து ஒரு சேஞ்சஸ் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு இந்த ஆக்சுவல் நம்பர் ஆஃப் ரைசர் இருக்குல்ல, இது வந்து நான் என்ன ஃபிக்ஸ்டாக இருக்குதோ அதுதான் இருக்கும். நான் உதாரணத்துக்கு டுவெண்ட்டி இப்போ இருக்குது, இதை நான் சேஞ்ச் பண்ணாலுமே எதுவுமே ஆகாது பாருங்கள், இப்பவும் டுவெண்ட்டி தான் இருக்கும். தெரியுதுங்களா? அதாவது ரைசர் வந்து ஃபிக்ஸ்டு, ஜஸ்ட்டு வந்து அந்த ஸ்லோப் மட்டும் அட்ஜஸ்ட் ஆகும். பேஸ் லெவலும் டாப் லெவலும் டாப் ஆஃப்செட்டும் பேஸ் லெவலும் யூஸ் பண்ணி நம்ம க்ரியேட் பண்ணும்போது. ஓகேங்களா? இது கூடவே நமக்கு டிசைர்டு ஸ்டேர் ஹைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது பாருங்க. இது வந்து இப்போ கிரே அவுட்டாக இருக்குது, கரெக்டுங்களா? இது ஏன் கிரே அவுட்டாக இருக்குது அப்படின்னா நமக்கு இந்த டாப் லெவலில் ஒரு வேல்யூ இருந்துச்சு அப்படின்னா கிரே கிரே அவுட் ஆகும். இதே இது நான் நன் கொடுக்குறேன், நன் கொடுத்துட்டேன் அப்படின்னா இந்த டிசைர்டு ஸ்டேர் ஹைட் வந்து நமக்கு இங்கே என்ன வேல்யூ கொடுக்கணுமோ அந்த வேல்யூ கொடுத்தா போதும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு டூ தௌசண்ட் அப்படின்னு கொடுக்குறேன், டூ தௌசண்ட் எம்எம்முக்கு கிரியேட் ஆகும். ஓகே, இதில் நான் டூ தௌசண்ட் கொடுக்கும்போது என்ன சேஞ்சஸ் வருது அப்படின்னா நமக்கு டிசைர் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அது ஆட்டோமேட்டிக்காக ரெடியூஸ் ஆகுது பாருங்கள். ஸோ நான் இது வந்து ம முதல்ல இதை காமிக்கிறேன், நான் அன்டூ பண்ணுறேன். இப்போ நான் செலக்ட் பண்ணுறேன் ஸ்டேரை. இப்போ வந்து த்ரீ ஜீரோ ஃபோர் எயிட் இருக்குது. நமக்கு டிசைர்டு நம்பர் வந்து டுவெண்ட்டி அப்படின்னு இருக்குது. இதே இது நான் இதை வந்து ஒரு two double zero triple zero அப்படின்னு கொடுத்துட்டு அப்ளை கொடுத்தேன் அப்படின்னா இது வந்து தேர்ட்டினாக மாறிச்சு பாருங்கள். இது எப்படி மாறுது அப்படின்னா இந்த desired stair height divided by இங்கே என்ன ஹைட் இருக்குதோ அந்த ஹைட்டை பேஸ் பண்ணி இந்த நம்பர் வந்து வரும். இப்போ நான் இதில் டுவெண்ட்டி கொடுத்து ஓகே கொடுத்தேன்னா சேஞ்ச் ஆகும் பாருங்க. இப்போ இதே இது நான் ஒரு எயிட்டீன் கொடுக்குறேன், இந்த மாதிரி ஒரு வார்னிங் வரும், பட் க்ரியேட் ஆகும்.
அதாவது இப்போ என்ன அர்த்தம்னா டூ தௌசண்ட் மேலே இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இதுதான் இந்த சேஞ்சஸ். ஸோ நான் இதை வந்து என்ன பண்ணுறேன்னா அண்டூ பண்ணிக்கிறேன். இதை வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அப்படின்னே கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து டைமென்ஷன் அப்படின்னு இருக்கு இல்லையா? டைமென்ஷன்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எவ்வளோ திக்னஸ் இருக்கணும், ரைசர் வந்து எவ்வளோ ஹைட் இருக்கணும், த்ரெட்டு வந்து எவ்வளோ டெப்த் இருக்கணும், எத்தனை நம்பர் ஆஃப் risers வேணும், எவ்வளோ ஆக்சுவல் நம்பர் ரைசர் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்குற ஒரு ப்ராப்பர்ட்டி தான் டைமென்ஷன் அப்படிங்கிறது. இதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா டிசைர்டு நம்பர் ஆஃப் ரைசர். எனக்கு தேவையான நம்பரை நான் கொடுத்தா போதும். உதாரணத்துக்கு இப்போ நான் இதில் ஒரு எயிட்டீன்னு கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வார்னிங் காமிக்குது. நான் ஓகே கொடுக்குறேன். இப்போ எனக்கு வந்து எயிட்டீன் நம்பர் ஆஃப் ரைசரை பேஸ் பண்ணி எனக்கு ஒரு ஸ்டேர் கேஸ் வந்து கிரியேட் ஆயிருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ ரைசர் வந்து ஆக்சுவலாக டுவெண்ட்டி நம்பர்ஸ் இருக்குது. நான் எயிட்டீன் கொடுத்துருக்கேன், ஆனால் எயிட்டீன் கிரியேட் பண்ண முடியாது, டுவெண்ட்டி தான் கிரியேட் பண்ண முடியும். ஆனால் ஹைட் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்னிங் வந்துச்சு. அந்த வார்னிங் வந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஹைட் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. சரிங்களா? இது எப்படி இன்க்ரீஸ் ஆகுது டிக்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரி நான் அந்து பண்ணுறேன். இப்போ இதில் ஆக்சுவல் நம்பர் ரைஸ் வந்து டுவெண்ட்டி இருக்குது. இந்த ஸ்டேர்கேஸில் டுவெண்ட்டி நம்பர்ஸ் இருக்குது. ஆக்சுவல் நம்பர் ஆஃப் ஹைட் வந்து one fifty two point four இருக்குது. இது என்ன அப்படின்னா ரைஸரோட இப்போ இருக்கிற ஹைட். ஓகேங்களா? நம்ம செக் பண்ணிக்கலாம் ரைஸரோட ஹைட்டு. ஸோ இதுதான் வந்து ரைசர், இந்த இருக்கு இல்லையா, இதுதான் ரைசர். செக் பண்ணிக்கலாம். ஸோ நான் இதில் வந்து மெஷர் டூல் யூஸ் பண்ணுறேன். இந்த எட்ஜு கிளிக் பண்ணுறேன், இந்த எட்ஜை கிளிக் பண்ணுறேன். தெரியுதா? One fifty two point four. So actual number of riser, actual riser height அப்படிங்கிறது ப்ராப்பராக கரெக்டாக இருக்குது. ஸோ நான் வந்து அடுத்து என்ன பார்க்குறோன்னா actual tread depth. Actual tread depth எப்படி பார்க்குறது அப்படின்னா நான் கிரவுண்ட் ஃப்ளோர் போகிறேன். ஸோ இதில் நான் வந்து இந்த இதான் த்ரெட் அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஹரிசாண்டலாக இருக்கிற இதுதான் த்ரெட், நம்ம கால் வைக்கிற இடம். ஸோ இதை வந்து நான் மெஷர் பண்ணுறேன். டைமென்ஷன் டூல் யூஸ் பண்ணுறேன். இப்போதைக்கு ரெண்டுமே செலக்ட் பண்ணுறேன். ஓகே, இதில் டென் அப்படின்னு காமிக்குதுல்ல, இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது என்ன அப்படின்னா இப்போ இன்ச்சஸில் இருக்குது. ஸோ நான் எதான் பண்ணுறேன்னா டைமென்ஷன் எடிட் போயிட்டு இதை வந்து மில்லி மீட்டர் அப்படி மாற்றிக்கிறேன். ஓகே கொடுக்குறேன். ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ஃபோர்னு பாருங்க. அதாவது இங்கே செலக்ட் பண்ணும்போதும் டூ ஃபிஃப்டி ஃபோர். ஸோ இப்போ எனக்கு இதை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இதில் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கொடுக்கலாம். அப்ளை, ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ இது வந்து எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும்.
சரிதா? எல்லாமே த்ரீ ஹண்ட்ரட். இதே நான் இப்போ இதை செலக்ட் பண்ணிவிட்டு இதை சேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னா டூ ஃபிஃப்டி ஃபோர் அப்படின்னு கொடுத்தேன்னா மறுபடியும் டூ ஃபிஃப்டி ஃபோருக்கு மாறும். ஸோ இந்த ஆக்சுவல் த்ரெட் டெப்த் அப்படிங்கிறது இந்த மொத்த ஸ்டேர் கேஸுக்கும் இருக்கிற த்ரெட்டை வந்து அஃபெக்ட் பண்ணும். சரிங்களா? ஓகே ஓகே அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னா இதில் த்ரெட்டு ரைசர் ஸ்டார்ட் நம்பர் அப்படி இது என்ன பண்ணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இது எப்படி ஒர்க் ஆகும்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து நான் த்ரெட்டுக்கு நம்பர்ஸ் கொடுக்கணும். த்ரெட்டுக்கு நம்பர்ஸ் எப்படி கொடுக்கறது அப்படின்னா இதில் அனோஸ்டேஷன் டேப் போகணும், அனோட்டேட் டேப், இதில் டேக் அப்படிங்கிற இது போகணும், இதில் த்ரெட் நம்பர் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணணும், ஸ்டேரை கிளிக் பண்ணால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக Revit வந்து நம்பர்ஸ் கொடுத்துருச்சு, ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி வரைக்கும் கொடுத்துருச்சு. இப்போ என்ன பண்ணுறேன்னா இந்த ஸ்டேர் டூவில் கிளிக் பண்ணுறேன். இப்போ இதில் நான் வந்து ஒன் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதை ஜீரோன்னு கொடுக்குறேன். ஜீரோன்னு கொடுத்து அப்ளை கொடுத்தேன்னா இந்த ஸ்டேர் கேஸ் வந்து ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகும், அந்த நம்பர் வந்து ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இதே இது ஹண்ட்ரட் கொடுக்குறேன் அப்படின்னா அப்ளை கொடுக்குறேன், ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். இதுதான் அந்த ப்ராப்பர்ட்டியோட ஃபங்க்ஷன். ஓகேங்களா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்டேர் டூல் செலக்ட் பண்ணும்போது அடிஷ்னலாக ஒரு சில ப்ராப்பர்ட்டிஸ் வருது பார்த்தீங்களா, identity data, spacing, I S F C parameters அப்படிங்கிறது. இதெல்லாமே என்ன அப்படின்னா ஜென்ரல் ப்ராப்பர்ட்டிஸ். இது வந்து Revitல இருக்கிற ஜென்ரல் ப்ராப்பர்ட்டிஸ். ஓகேங்களா? இது வந்து எல்லா எலமெண்ட்டுக்குமே இருக்கும். இதை வந்து நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஓகேங்களா? தனியாக ஒரு வீடியோ போடுறேன், அதில் நீங்கள் பாருங்கள், டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஸோ அன் அண்டு பண்ணிக்கிறேன். இப்போ நான் வந்து எடிட் டைப் ப்ராப்பர்ட்டி போகிறேன். ஸோ எடிட் டைப் ப்ராப்பர்ட்டி போனோம் அப்படின்னா இதில் Assembled staircase select பண்ணிவிட்டு எடிட் டைப் அப்படின்னு கிளிக் பண்ணுறேன். ஸோ இந்த பாக்ஸ் தான் எடிட் டைப் ப்ராப்பர்ட்டி. சரிங்களா? ஸோ இந்த எடிட் டைப் ப்ராப்பர்ட்டி வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இதில் எடிட் டைப் ப்ராப்பர்ட்டியில் ஃபஸ்ட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா maximum riser height. So maximum riser height அப்படிங்கிறது இப்போ நான் வந்து ஒரு one fifty two point four இருக்குது இல்லையா. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் ரைசர் ஹைட் வந்து one fifty two point four. இந்த ரெண்டுமே சேமாக இருக்கு பாருங்கள். இதே இது இதோட வேல்யூ வந்து இப்போ one fifty two point four இருக்குது. நான் இதை வந்து கம்மி பண்ணுறேன். கம்மி பண்ணுறேன் மீன்ஸ் இதை வேல்யூ வந்து இன்க்ரீஸ் பண்ணுறேன். டிசைன் நம்பர் டுவெண்ட்டி டூ கொடுக்குறேன். இந்த மாதிரி ஒரு எரர் வரும். அதாவது ஸ்டேர் கேஸோட டாப்பு வந்து எக்ஸீட் ஆகுது, இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட வேல்யூவை விட எக்ஸீட் ஆகுது அப்படின்னு நம்ம ஓகே கொடுக்கலாம். ரெண்டுன்னா அடிஷ்னலாக இன்க்ரீஸ் ஆகும். இப்போ நான் சவுத் எலவேஷனில் காமிக்கிறேன். ஓகேங்களா?
இங்கே கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த வேல்யூ வந்து கம்மியாகுது பாருங்க. ஆனால் வந்து இங்கே நம்ம டுவெண்ட்டி தான் ட்ராப் பண்ணியிருக்கோம். இதே இது நான் வந்து இப்போ எனக்கு அடிஷ்னலாக வேணும் அப்படின்னா நான் வந்து என்ன பண்ணலாம், ட்ராப் பண்ணலாம். செலக்ட் பண்ணிவிட்டு இதை ரிமூவ் பண்ணால் போதும். ஸோ டுவெண்ட்டி டூ நம்ம டுவெண்ட்டி டூ கொடுத்துருந்தோம் இல்லையா, தெரியுதுங்களா? இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? இதான் அந்த எரர் அப்படிங்கிறது. ஸோ அண்டு பண்ணிக்கிறேன். இதில் இப்போ வந்து அந்த ஒன் ஃபிஃப்டி டூன்னு இருந்து இல்லையா, ஒன் ஃபிஃப்டி டூ நம்ம கொடுத்துருக்கோம் இல்லை இதில் maximum riser height அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து இப்போ நான் வந்து இதில் ஒரு எயிட்டீன் அப்படின்னு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். எயிட்டீன் கொடுத்தேன் அப்படின்னா இந்த ஆக்சுவல் riser ஹைட்டை விட மேக்ஸிமம் ஹைட்டை விட ஆக்சுவல் riser height வந்து கூடுதலாக இருக்குது அப்படின்னு ஒரு வார்னிங் காமிக்கும். நான் ஓகே கொடுத்தேன் அப்படின்னா அந்த வார்னிங்கை இக்னோர் பண்ணிக்கிட்டு Revit வந்து ஒரு staircase கிரியேட் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் riser height வந்து one sixty nine point three. இந்த one sixty nine point three ஓகேவா? அதாவது நமக்கு வந்து மேக்ஸிமம் riser ஹைட்டை விட ஆக்சுவல் riser height வந்து கூடுதலாக வந்துச்சு அப்படின்னா நமக்கு அந்த வார்னிங் காமிக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டே டைம் போகிறேன். minimum tread depth இதில் இப்போ டூ ஃபிஃப்டி ஃபோர் இருக்குது கரெக்டாக? த்ரெட் டெப்த் வந்து இதான் மினிமம். ஓகேங்களா? நம்ம இங்கே மெஷர் பண்ணியும் பார்த்துருக்கோம் டூ ஃபிஃப்டி ஃபோர். இதே இது நான் இதில் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கொடுக்குறேன் அப்படின்னா அப்ளை கொடுக்குறேன், எந்த எரருமே வராது. ஏன்னா அந்த மினிமத்தை விட அதிகமாக இருக்குது, அதிகமான வேல்யூ இருக்குது, அதனால எரர் வராது. இதே இது டூ ஃபிஃப்டி ஃபோருக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா உதாரணத்துக்கு டூ ஃபிஃப்டி, உடனே Revit வந்து ஒரு வார்னிங் காமிக்கும், த்ரெட்டு டெப்த்து வந்து நம்ம கால்குலேஷன் ரூலில் இருக்கிறத விட கம்மியாக இருக்குது அப்படின்னு. ஓகே கொடுத்தா க்ரியேட் ஆகும், இக்னோர் பண்ணிவிட்டு க்ரியேட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த minimum thread depth. அடுத்து பார்த்தீங்கன்னா minimum run with அப்படிங்கிறது. இப்போ இங்கே ரன் வித் இருக்கு இல்லையா, நைன் ஒன் ஃபோர்னு இருக்கு கரெக்டாக? ஸோ இது வந்து எப்படின்னு செக் பண்ணிக்கலாம். நான் வந்து ரன் வித் வந்து மெஷர் பண்ணுறேன், nine one four. Run width அப்படிங்கிறது இந்த டோட்டல் வித்தை தான் ரன் வித் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் நைன் ஒன் ஃபோர் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இங்கே நமக்கு வந்து மினிமம் ரன் வித்தும் nine nine one four point four தான் இருக்குது. ஸோ இது கீழே வந்துச்சு அப்படின்னா நமக்கு வார்னிங் காமிக்கும். அது எப்படின்னு சொல்கிறேன். இப்போது நான் இதை செலக்ட் பண்ணுறேன். ஆக்சுவல் ரன் வித்தை வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் அப்படின்னு கொடுக்குறேன், அப்ளை கொடுக்குறேன். Revit வந்து ஒரு வார்னிங் காமிக்கும். அதாவது நீங்கள் கொடுத்துருக்கிற வித்து வந்து ஏற்கனவே இருக்கிற கால்குலேஷன் ரூல்ஸில் இருக்கிற வித்தை விட கம்மியாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வார்னிங் காமிக்கும். சரிங்களா? அப்படி வார்னிங் காமிச்சிட்டு நம்ம ஓகே கொடுத்தோம்னா க்ரியேட் ஆகும்.
இதுதான் வந்து கால்குலேஷன் ரூல்ஸ். இதுதான் ஒரு கால்குலேஷன் ரூல்ஸ் ஸ்டேர்கேஸோட. அடுத்து அடிஷ்னலாக ஒரு கால்குலேஷன் ரூல் இருக்குது. இதை நான் கிளிக் பண்ணேன் அப்படின்னா ஸ்டேர் கால்குலேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். நான் இதுக்கு வந்து ஒரு தனி வீடியோ போடுறேன். அதில் வந்து நான் டீட்டெயிலாக இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ கால்குலேஷன் ரூல்ஸ் நம்ம இப்போ பார்த்தாச்சு. இது வந்து நான் ஒரு வாட்டி கூட ரீகால் பண்ணிக்கிறேன். நம்ம மேக்ஸிமம் ரைசர் ஹைட்டை விட ஆக்சுவல் ரைசர் ஹைட் வந்து கூடுதலாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து வார்னிங் மெசேஜ் காமிக்கும். இதே இது minimum tread depth வந்து மே விட ஆக்சுவல் த்ரெட் டெப்த் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா நமக்கு வார்னிங் மெசேஜ் காமிக்கும். மினிமம் ரை ரன் வித்து வந்து ஒரு வேல்யூ இருக்குது, அதுக்கு கீழே வந்து ஆக்சுவல் ரன் வித் இருந்துச்சுன்னா நமக்கு வார்னிங் காமிக்கும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வார்னிங் காமிக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து கன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ இந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் மூணு இருக்குது. ஒன்று வந்து run type, landing type, function. இந்த ரன் டைப் வந்து நான் தனியாக ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். லேண்டிங் டைப்புக்கும் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இப்போ நான் ஃபங்க்ஷன் வந்து பார்க்கலாம். இந்த ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இதில் ரெண்டு ஆப்ஷன் வரும். ஒன்று வந்து இன்டீரியர், இன்னொன்று எக்ஸ்டீரியர். அதாவது இந்த ஸ்டேர்கேஸ் வந்து இன்டீரியரில் யூஸ் பண்ணுறோமா இல்லை எக்ஸ்டீரியரில் யூஸ் பண்ணுறோமா அப்படிங்கிறது தான் இந்த ஃபங்க்ஷன். ஸோ இது எதுக்குன்னா நம்ம ரிவிட்டில் ஷெட்யூல் பண்ணும்போது இந்த ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணி நம்ம ஷெட்யூல் பண்ணிக்கலாம். இன்டீரியர் வந்து எத்தனை நம்பர் ஆஃப் ஸ்டேர்கேஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம், எக்ஸ்டீரியர் வந்து எத்தனை நம்பர் ஆஃப் ஸ்டேர்கேஸ் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு கவுண்ட் எடுத்துக்கலாம். அதோட ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் எடுத்துக்கலாம், சரிங்களா? இதுக்கு தான் இந்த ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சப்போர்ட்ஸ் அப்படிங்கிறது. ஸோ இதில் ரிவிட்டில் த்ரீ டைப் ஆஃப் சப்போர்ட்ஸ் இருக்குது. Right support, left support, mid support. So நான் இந்த சப்போர்ட்ஸை பற்றி சொல்கிறேன். ஸோ நான் அதுக்கு என்ன பண்ணுறேன்னா நான் வந்து ஒரு த்ரீ டி வியூ போகிறேன். ஸோ இதுதான் த்ரீ டி வியூ வந்துட்டேன். ஸோ இதுதான் நம்ம க்ரியேட் பண்ண Assembled staircase, சரிங்களா? ஸோ இதை நான் இப்போ செலக்ட் பண்ணுறேன். நான் எடிட் டைப் போகிறேன். ரைட் சப்போர்ட்டை கிளிக் பண்ணுறேன். நன் அப்படிங்கிறத ஸ்ட்ரிஞ்சர் அப்படின்னு செலக்ட் பண்ணுறேன். ஸ்ட்ரிஞ்சர் க்ளோஸ்ட் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். அப்ளை கொடுக்குறேன். ஓகே கொடுக்குறேன். ஸோ இப்போ நான் ஸ்ட்ரிஞ்சர் க்ளோஸ்டு க்ரியேட் பண்ணதுமே நமக்கு ஒரு சப்போர்ட் க்ரியேட் ஆயிடுச்சுக்கிறாங்க. இதுதான் ஸ்ட்ரிஞ்சர். இந்த ஸ்லோப்பாக இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ஸ்ட்ரிஞ்சர். ஸோ இது எனக்கு ரைட் சப்போர்ட்டும் வேணும் லெஃப்ட்டும் வேணும் அப்படின்னா ஜஸ்ட் ஸ்டேரை செலக்ட் பண்ணணும், எடிட் டைப் போகணும், லெஃப்ட் சப்போர்ட்டை கிளிக் பண்ணணும், ஸ்ட்ரிஞ்சர் க்ளோஸ்டு, ஓகே. இந்த மாதிரி புரியுதா? இப்போ ரைட் சைட்லையும் இருக்குது, லெஃப்ட் சைட்லையும் இருக்குது. எனக்கு மிட் சப்போர்ட்டும் வேணும் அப்படின்னா ஸ்டேர் டூல் செலக்ட் பண்ணணும், ஸ்டேர்கேஸை கிளிக் பண்ணிவிட்டு மிட் சப்போர்ட்டை எனேபிள் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தா போதும். இப்போ நான் பாட்டமில் காமிக்கிறேன், பார்த்தீங்களா? இதுதான் வந்து அந்த மிட் சப்போர்ட். ஸோ நான் இப்போ மிட் சப்போர்ட் எடுத்து விட்றேன்.
அப்ளை கொடுக்குறேன். சரிதா? அந்த மிட் சப்போர்ட் வந்து டிஸப்பியர் ஆயிடுச்சு பாருங்கள், போயிடுச்சு. இப்போ ரைட் சப்போர்ட்டில் இன்னொரு டைப் இருக்குது. அதுக்கு பேர் என்ன அப்படின்னா கேரேஜ். கேரேஜ் அப்படின்னு கொடுத்துட்டு ஓகே அப்ளை கொடுக்குறேன். தெரியுதா? இது கேரேஜ். லெஃப்ட் சப்போர்ட்டும் கிளிக் பண்ணிவிட்டு கேரேஜையும் கொடுத்துக்கிறேன், அப்ளை கொடுத்துக்கிறேன், ஓகே கொடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கேரேஜ் க்ரியேட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு டைப் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு டைப்புக்குமே ஸ்பெசிஃபிக்காக ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. நான் அதுவும் தனி வீடியோ போடுறேன். ஓகேங்களா? இந்த வீடியோவில் நம்ம ஸ்டேர்கேஸோட ப்ராப்பர்ட்டிஸ் தான் பார்க்குறோம். அடுத்து எடிட் டைப் போயிட்டு ஸ்டேர்கேஸை செலக்ட் பண்ணிவிட்டு எடிட் டைப் போயிட்டு இதில் கிராஃபிக்ஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கிராஃபிக்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி இல்லை ஐடென்டிட்டி டேட்டா ஐஎஃப்சி பராமீட்டர்ஸ் இருக்கு இல்லையா, இது வந்து ஜென்ரல் பராமீட்டர்ஸ், ஜென்ரல் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படிங்கிறது. ஸோ இந்த ஜென்ரல் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படிங்கிறது நான் தனி வீடியோ போடுறேன், தனி வீடியோவில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரிங்களா? ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் போகிறேன். இதில் அந்த கட் மார்க் வந்து எனக்கு விசிபிள் ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கட் மார்க் வந்து விசிபிள் ஆகலை ஸ்டேர்கேஸில். ஸோ அதை எப்படி விசிபிள் பண்ண வைக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து வியூ ரேஞ்ச் நான் செட் பண்ணுறேன். வியூ ரேஞ்ச் போயிட்டு வியூ ரேஞ்ச் ஓப்பன் பண்ணோம்னா ஷார்ட்கட் வந்து விஆர் தான் வியூ ரேஞ்சில் ஷார்ட்கட். இதில் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அப்படின்னு கட் பிளேன் வியூ கொடுக்குறேன், அப்ளை ஓகே கொடுக்குறேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மார்க் கிரியேட் ஆகுது இல்லையா, இதுதான் வந்து இந்த ஸ்டேர்கேஸோட சிங்கிள் சிக்ஸாக் கட் மார்க். சரிங்களா? இதுதான் அது. இப்போ இதை வந்து எனக்கு சென்டரில் வரணும் அப்படின்னா வெரி சிம்பிள், வியூ ரேஞ்ச் போயிட்டு இதை வந்து ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்ளை கொடுத்துட்டு ஓகே கொடுத்தா போதும். ஸோ இங்கே இருந்து இப்போ இங்கே கிரியேட் ஆயிடுச்சு பாருங்க. ஓகேங்களா? தெரியுதா? ஸோ இந்த மாதிரி கிரியேட் பண்ணலாம். இதுதான் வந்து ஸ்டேர்கேஸோட கட் மார்க். சரிங்களா? சரி, ரிவிட்டில் ரெண்டு டைப் ஆஃப் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஒன்று வந்து இன்ஸ்டன்ட் ப்ராப்பர்ட்டி, ஒன்று வந்து டைப் ப்ராப்பர்ட்டி. இந்த இன்ஸ்டன்ட் ப்ராப்பர்ட்டி, டைப் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். இன்ஸ்டன்ட் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறது பர்டிகுலரான எந் நம்ம எந்த எலமெண்ட்டை செலக்ட் பண்ணுறோமோ அதுக்கு மட்டும்தான் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அப்ளை ஆகும். டைப் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறது நம்ம செலக்ட் பண்ண எலமெண்ட்டும் சேஞ்ச் ஆகும், அதே எலமெண்ட்டு இந்த ப்ராஜெக்டில் எத்தனை தடவை யூஸ் பண்ணியிருக்கோமோ அது எல்லாத்துக்குமே சேஞ்சஸ் அப்ளை ஆகும். சரிங்களா? இதுதான் டைப் ப்ராப்பர்ட்டி. இந்த குறித்து இதை பற்றி நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா தனியாக ஒரு வீடியோ போடுறேன், அதில் வந்து நான் இதை டீட்டெயில்டாக சொல்கிறேன். சரிங்களா? சரி, இப்போ நம்ம வந்து இந்த வீடியோ வந்து எண்டுக்கு வந்துட்டோம். இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். அதாவது ரிவிட்டில் டிஃபால்ட்டாக three types of staircase இருக்குது. Assembled staircase, cast in place staircase, precast staircase அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன அப்படிங்கிறது குறித்து நான் வந்து ஒரு நோட்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்கில் கொடுக்குறேன். அந்த லிங்கில் போயிட்டு நீங்கள் அந்த நோட்ஸ் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். புரியலை அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோவோட கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களோட டவுட்ஸை சொல்லுங்கள், கொஸ்டின்ஸை கேளுங்க, நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். சரிங்களா?
இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.